வணக்கம். தடத்தின் மதிய நேர செய்திகளுடன் இணைந்து கொள்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் எரிவாயு தட்டுப்பாடு குறித்து வெளியான அறிவிப்பு. தங்கத்தின் விலையில் மாற்றம், இன்றைய விலை விபரம். சம்பள விவகாரம், போராட்டத்தில் குதிக்க உள்ள ஆசிரியர்கள். யாழில் கிணற்றிலிருந்து குடும்ப பெண்ணின் சடலம் மீட்பு. ஆடம்பர சொத்துக்களை வைத்திருக்கும் பல அரசியல்வாதிகள் தொடர்பில் சிஐடி விசாரணை.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
இலங்கை சந்தையில் தற்போது லேப்ஸ் எரிவாயு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக தேசிய நுகர்வோர் முன்னணி குற்றம் சுமத்தியுள்ளது. நுகர்வோர் மற்றும் கடை உரிமையாளர்கள் சந்தையில் எரிவாயு பெற்றுக்கொள்வதில் சிரமங்களை சந்தித்து வருவதாக தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் லேப்ஸ் எரிவாயு நிறுவனம் தொடர்பு கொள்ளப்பட்ட போது எரிவாயு பற்றாக்குறை நிலைமை உள்ளதாக நிறுவனம் சுயமாக ஏற்றுக்கொண்டது. அத்துடன் எதிர்வரும் நாட்களில் பல பகுதிகளில் இந்த நிலைமையை சீரமைக்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. நுகர்வோர் அவசர தேவைகளுக்கு முன்கூட்டியே தயாராக இருக்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 10,12,560 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கேரட் தங்க கிராமின் விலையானது 35,720 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கேரட் தங்க பவுன் 2,61,950 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கேரட் தங்க கிராம் ஒன்றின் விலையானது 31,260 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கேரட் தங்க பவுன் இன்றைய நிலவரத்தின்படி 2,50,050 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய பாடசாலைகளில் ஆசிரியர்களின் ஜூன் மாத சம்பளம் இன்று நண்பகல் 12 மணிக்கு முன்னர் கிடைக்காவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடப் போவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் அகில இலங்கை ஆசிரியர் சங்கம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர்களின் சம்பளம் கடந்த மாதமும் தாமதமானது. இதற்கான காரணம் ஆராயப்பட வேண்டும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். 20ஆம் தேதி சம்பளம் வழங்குவதற்கு தேவையான அறிவுறுத்தல்கள் சம்பந்தப்பட்ட வங்கிகளுக்கு வழங்கப்படவில்லை. ஆசிரியர்களின் சம்பளம் வலயக்கல்வி காரியாலயங்கள் மூலம் வழங்கப்படுகிறது. தேவையான அறிவுறுத்தல்கள் இன்னும் கிடைக்கவில்லை. எல்லோரும் தங்கள் சம்பளத்திற்கு காத்திருக்கிறார்கள். இது ஏன் இவ்வாறு நடக்கிறது என்பதை கண்டறிய வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வசவுளான் பகுதியிலுள்ள தோட்ட கிணறொன்றிலிருந்து மூன்று பிள்ளைகளின் தாய் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
வசவுலான் சுதந்திரபுரம் பகுதியைச் சேர்ந்த 55 வயதான பெண்ணின் சடலமே நேற்று இவ்வாறு மீட்கப்பட்டது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் அண்மை நாட்களில் மன அழுத்தத்துடன் காணப்பட்டுள்ளார். அந்த வகையில் அவரை தேடிய வேளை தோட்டக்கிணற்றில் சடலமாக காணப்பட்ட நிலையில் சடலமானது மீட்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. சடலத்தின் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். குறித்த பெண் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் ஆடம்பர சொத்துக்களை வைத்திருக்கும் பல அரசியல்வாதிகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினரால் உயர்மட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. போலீசாரின் கூற்றுப்படி விசாரணைக்கு உட்படுத்தப்படும் அரசியல்வாதிகள் பல முக்கிய முன்னாள் அமைச்சர்களும் அடங்குவர். தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் உட்பட 28 அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் குறித்து சிஐடி விசாரணையை தொடங்கியுள்ளதாக சிங்கள பத்திரிகை ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் இலங்கை இராணுவத்தின் முன்னாள் தளபதி ஒருவரிடமும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக அறிக்கை கூறுகிறது. சட்டவிரோதமாக சம்பாதித்த சொத்துக்கள் தொடர்பாக பல்வேறு தரப்பினரிடமிருந்து பெறப்பட்ட பல முறைப்பாடுகளின் அடிப்படையில் சிஐடி விசாரணையை தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.